மேலாசையாகி
போடே.
மணிமலகான வீரன் வந்த மேலாசையாகி விடிவதற்குரியவர் கூடி மேவிட வேண்டும் என்று குடிசை என் அருகில் வந்து குணமுடன் நிற்கின்றாரே.
யாருன்னே தெரியலையே.
பூத்த மலரே வெண்ணரது கிளியே பாலரதியே பவளக்கிளி மொழியே அது பூவை மனமோ அது மன வீசுதோடி
பூவை வேண்டாமோ தன்னுக்கு விசுதடி
பஞ்சு மலரே கொஞ்சம் கிளி மொழியே
அஞ்சிரதியே கொஞ்சம் கீழி மொழியே
அடி ஆட்சி நிற்பனோ
ஆஞ்சி நிற்பனோ அதத்துற வீரனடு. ஐயா ஐயா போடு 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 ராஜா. ஏ ரே ரே ரே
தந்தான பொடி தான தான தன தான தத்தின தன தான தத்தின தான நான தன தான தத்தின.
தான தந்தன தான தான தன தான தந்தன
அந்த சின்ன மாதிகை இன்னும் வர காணோம் குடிசை காவல் காக்க.
சின்னாங்கவள என்ன காணா பொம்மை தேவை காக்கு
இந்த சாத்து படல நீக்கி பார்த்தானா புற வஞ்சித்த பொம்மி.
அந்த சாத்து படல நீக்கி பார்த்தலாம் துறவளத்த பொம்மி
அந்த மின்னல் வெளிச்சத்தில் வெளியேறி கண்டேன் இவன் மாதிக நல்லவே.
மின்னல் வெளிச்சத்தில் வெளியே நிற்க கண்டேன் இவன் மதிகன் அல்லவா,
ஐயோ யாருன்னே தெரியல. இவன் மாதிக நல்லவோ வேறு யாரடா என் குடிசைக்கு முன்னால
மதிகன் அல்லவா வேறு யாரடா என் குடிசைக்கு முன்னாலே,
யாரு? இவன் மாதிக நல்லவோ வேறு யாரடா என் குடிசைக்கு முன்னால?
மதிகன் அல்லவா வேறு யாரடா என் குடிசைக்கு முன்னாலே.
ஏ யாரடா வந்தவன்?
யாரடா வந்தவன், யாரடா வந்தவன்,
யாரடா வந்தவன்? யாரடா வந்தவன்? உனக்கு என்ன பேர் என்ன சொல்லடா?
யாரு வந்து பேர் என்ன சொல்லடா?
பெண்ணே.
போடு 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 ராஜா.
அடி ஏடி பொம்மையில மதுரை வீரனானடி.
ஏண்டி பொம்மையாரே மதுரை வீரன் அடி.
அடி ஏடி பொம்மையில மதுரை வீரனானடி.
அடி ஏண்டி பொம்மையாரே மதுரை வீரன் அடி.
வீரனானடி பெண்ணு பொம்மை சூரனானடி.
அடி வீரன் அடி பெண்ணு பொம்மை சூரன் அடி.
அடி வீரனானடி பெண்ணு பொம்மை சூரனானடி.
வீரன் அடி பெண்ணு பொம்மை சூரன் அடி.
அடி ஏடி பெண்ணே, ஏடி பெண்ணே,
ஏண்டி பெண்ணே, ஏண்டி பெண்ணே,
ஐயோ ஐயோ ஐயோ, யாரடா பாவி கேளா அத்த ராத்திரிலிங்கே வந்தவன் யாரு?
யாராடா பாதி கேள ராத்திரி இங்கே வந்தவனாம்.
நீ கூடடா வாய்த்திறந்து செப்புவான் நான் அறிவேன்.
வாய்த்திருந்து செப்புவாயேன்.
ஏன் அத்த ராத்திரி, அத்த ராத்திரி யாரடா பாவி கேளா அத்த ராத்திரி.
இங்கே வந்தவன், இங்கே வந்தவன். ஐயா போடு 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 ராஜா.
யாரை எவரை என்று தாறுமாறை
ஐயோ ஐயோ, பயமா இருக்கு.
ஏய் யாராஜா என்று தாறுமாறுகள் சொன்னாய்.
தாறுமாறாய் சொன்னாய்.
தாறுமாறாய் சொன்னாய், தாறுமாறாய் சொன்னாய்.
அடி தாறுமாறாய் சொன்னாய். அந்த எப்ப ராஜ பெற்ற மகந்தான பெண்ணு.
எக்குள்ள மகன் பெற்ற மகன் தான் அடி பெண்ணு.
அந்த பொம்மன் பாதிகன் மகந்தான பெண்ணு.
பொம்மல்ல மாதிக மகன் தான் அடி பெண்ணு.
உன்னை கூடி அணைந்தாலும் சுகந்தாடி பெண்ணு.
கூடி அணைந்தாலும் சுகந்தான் அடி பெண்ணு. ஐயா
ஐயோ ஐயோ ஐயோ, பயமா இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு பையன் பிறக்குது, பையன் பிறக்குது.
கல்யாணமாக உனக்கு பையன் பிறக்கும்.
ஓ அண்ணோய், நீ எவத்தனா நக்கிற?
கண்ணி தங்கச்சி, தங்கச்சி, இது எங்க
அண்ணா
ஓய்
வைக்கட்டும்?
அங்க வெய்யி.
உன் தலைமையில வைக்கட்டுமா?
ஐயோ, எவத்தனா நக்கிற?
அங்கவை பொங்கவை
நான் இங்கேயே தான் வைக்க கிடக்குறேன்.
அண்ணா எனக்கு பையன் பிறக்குது, பையன் பிறக்குதுண்ணா.
அதுக்குள்ளயா
அதுக்குள்ளே இவன் பையன் பிறக்குதான்.
அட அது இல்ல, எனக்கு பயமா இருக்குது. இந்த யாரும் இந்த அனாந்தர காட்டுல இந்த குடிசைக்குள்ள பொம்மியம்மா நான் இருக்கும் பொழுது என்
புரியல.
போது
குடிசைக்கு முன்னாடி பலார் பலார்னு இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா,
8:30 வரையும் முடிச்சு, ஃபுல்லாவே முடிச்சு பார்க்கலாம்.
பலார் பலார்னு தலார் தலார்னு செக்க செம்மூஞ்சி பையன் இந்த பக்கம் வர்றான், அந்த பக்கம் போறான், வர்றான் போறான். அவன் யாருன்னு கேட்டு பூட்டுவானா?
ஏன் கண்ணு பாடம் போட்டுட்டியா?
போட்டுட்டேன்.
உய், யார் அது? ஊரான ஊர்ல இந்த ஊரோட ஈரோடு மாவட்டத்தில் கேட்டுப்பாங்க என்னை பத்தி சொல்லுவாங்க அப்படியே.
என்னன்னு?
பாத்தியானா ரொம்ப நாசான கனவு பற்றியா? ஓ அம்மா சுவாமி, நான் அம்மாவுக்கு பின்னாடி வேலை செய்யறவனுங்க.
யார் நீ? என்ன தெரிவித்தால் பொம்மை நாயகம்?
ஏங்க இன்னார வேலையில செம்மூஞ்சி பையன் குடிசி முன்னாடி இப்படி வளார் வளாரணும், இப்படி தலா தலாரணும் வந்து நக்கறையே நிக்கிறீங்களே, யாரு கேட்க சொன்னாங்க?
யார் என்று கேட்ட மாதை அனுதினமும் குடிசை காவல் காத்த.
ஆ
யார் என்று கேட்ட மாதே அனுதினமும் உன் குடிசை காவல் காத்த.
ஆமா.
சீருள்ள சின்னான் வளர்த்த செல்வனான் முத்து வீரன்.
சரி, ஆமா.
காருள்ள வளர்த்தால் பொம்மி உன் காவலுக்கு வந்தேன் பெண்ணே.
ஆ ஓய்
ஏன் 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 போடு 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 ராஜா.
யார் என்று கேட்ட மாதி அனு தினமும் உன் குடிசை காவல் காக்க வருவாரே.
சபாஸ்.
ஆதி மாதாரி சின்னான் அந்த சீருள்ள சின்னான் வளர்த்த செல்வனான் முத்து வீரன் காருள்ள வளர்த்தால் பொம்மி உன் காவலுக்கு வந்தேன் பெண்ணே என்று திட்டவட்டமாக எடுத்துச் சொல்.
சரி பெண்ணே,
சொல்றேனுங்க சொல்றேன்.
என்னன்னாச்சி?
கண்ணே கண்ணே வாப்பம்மா, நீ நான் வாப்பம்மா,
வாயை கிழிச்சு தைச்சு போடுவோமா?
அம்மா.
இல்ல பாப்பம்மா, ஆமாம்மா.
என்னன்னாச்சி?
அவர் ஒன்று சொன்னாரு கண்ணே.
யாரது?
அது இத்தனை நாள் சாமி இத்தனை நாள் குடிசை காவலுக்கு இருந்தாங்க.
அந்த சின்ன வந்திருந்தான்.
ஆ
அப்பனுக்கு முதல்ல மகன் காவலுக்கு வந்துக்கிறாங்கம்மா.
ஆனா அப்பனுக்கு பதிலா மவன் வந்திருக்கிறானா?
அப்படி ஆமா கண்ணே.
அந்த சின்ன பையனா? அந்த அருந்ததி மவனா? அடியில நான் பொதிக்கிட்டே வருது கட்டி திண்ணி நாரவாய. அந்த சின்ன பையனா வந்திருக்கிறான்.
ஆ சரி.
பேஞ்ச மலையில இன்னைக்கு பூத்த காலாயவன் வந்த உடனே பலார் பலார்னு தலார் தலார்னு வந்திருக்கிறான். என்ன சொல்லி வை.
சரியில்லை வந்துருச்சு.
நான் சொல்ற மாதிரியே சொல்றியா? காருள்ள வனத்தால் பொம்மி காவலும் பஜனம் என்று. காருள்ள வனத்தால் பொம்மி காவலும் பஜனம் என்று.
ஆமா.
கூடிய படலை சாத்தி பொம்மி குடிசைக்குள் போய் படுத்தா. அண்ணா, அப்படி காவலுக்கு வந்தது உண்மையா இருந்தா ஒருவனை கத்தி உரையில் போடாமல் படிக்கி, ஒருவனை கத்தி உரையில் போடாமல் படிக்கி, நின்ற கால்கள் சோராமல் படிக்கி, விழித்த கண்கள் மூடாமல் படிக்கி, வடு உஜாரா காவல் காக்கணும்.
ஆ
அதுவும் எப்படி?
சரி.
காருள்ள வனத்தால் பொம்மி காவலும் பஜனம் என்று கூடிய படலை சாத்தி பொம்மி குடிசைக்குள் போய் படுத்தாள்னு சொல்லிரு.
பஜனமென்று பொம்மி
ஏன்னா சின்ன வரலன்னு சொல்லிட்டு பாதி ராத்திரி நான் சரியாவே தூங்கலன்னு அழுதுகிட்டே தான் இருந்தேன். அதனால எனக்கு ரொம்ப களைப்பா இருக்குது. அதனால நான் கதவை சாத்திக்கிட்டா படக்கு.
சாத்துக்கிட்டாலே படல சாத்துக்கிட்டாலே, மூடிக்கிட்டாலே அம்மா மூடிக்கிட்டாலே, சாத்துக்கிட்டாலே படல சாத்துக்கிட்டாலே, மூடிக்கிட்டாலே அம்மா மூடிக்கிட்டாலே, மூடிக்கிட்டாலே அம்மா திறந்துக்கிட்டாலே, பார்த்துக்கிட்டாலே சும்மா நக்கிக்கிட்டாலே.
என்னடா பாட்டு?
எங்க அம்மா சொன்னாங்க.
என்னது?
அம்மா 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 அம்மா
என்ன தெரிவித்தால் பொம்மி நாயகன்?
இப்படிதான் நம்ம பாலனுக்கு கொழு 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 கொழுட்டு உண்டு. வெற்றி வேலை வச்சு கொத்த வாழ தீய வளசு ரொம்ப நாளும் ஒரு வேண்டுதலை. ஏங்க அம்மா ஒண்ணு சொன்னாங்க.
சொன்னதை அப்படியே சொல்.
ஏங்க காவலுக்கு வந்தது உண்மை என்றால் உருவனுக்கத்தி உரையில் வைக்காம விழித்து கண்கள் மூடாமடிக்கு, நின்ற கால்கள் சோறாமடிக்கு, காருலா வனத்தால் பொம்மி காவல பதனமின்றி கூறிய படல சாத்தி அம்மா கூ கூ கூ
ஆஹா. குடிச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டா.
ஜீவா.
ஆனால் மழையோ பெய்கிறது, செடியோ குலுங்குகிறது, ஓத காத்து சீதமலை ஏகச்சக்கரமாக வீசிக் கொண்டிருக்கிறது.
ஆ சரி. ஆமா.
இவள் மட்டும் நனையாமல் குடிசைக்குள் படுத்திருக்க வேண்டும்.
ஆ
அதானே.
உண்மைதான்.
நான் மழையில் நடந்து கொண்டு வெளியே பேஜாரப்படணும்.
ஆமாங்க.
அதனாலே
அடி மாதேவி குடிசைக்குள்ள
போய் படுத்தாய் பெண்ணே,
மாதானி குடிசைக்குள் போய் படுத்தான் பெண்ணே.
பெண்ணே மழை மாறி பெய்யுதடி.
ஓடு போட.
ராஜா. ஏய், போடு போடு சாமி. ஆமா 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 ராஜா, போடு போடு சாமி. ஓய்,
என் உடலும் நாணையுதடி.
எந்த உடலும் நாடுங்குதடி.
பெண்ணே பூரண மழை பெஞ்சி
தக்கு தனி தக்கு.
எந்த கால்கள் காடுக்குதடி. பெண்ணே பொம்மிநாயகம்,
ஏய்,
எந்த கால்கள் வாலிக்குதடி.
பெண்ணே குடிசைக்குள் எனையழைத்தாய்.
உய். ஏய் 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 ஏய்.
ஐயா, அங்கே அங்கே ராஜா, போடு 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 சாமி.